டீசலுக்கு அதிக கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டே இருக்கான் அத்தனை பேருந்துகள்லையும். இப்படியெல்லாம் மிச்சம் பண்ணுறான். அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸினுடைய தேவையை குறைக்கிறது, மற்றது அவங்க கொடுக்குற கணக்குப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேத்தையும் இருக்கிறத விட டயர்னுடைய பயன்பாட்டு காலம் அதிகம், அது ஓடும் தூரம் அதிகம், ஒவ்வொன்றும் அப்படி என்ஜின் ஆகட்டும், கியர் பாக்ஸ் ஆகட்டும், ஒவ்வொன்றும் இது எல்லாமே வந்து அந்த வண்டியை இயக்கிறதுல வந்து கட்டாமுட்டான்லாம் பண்ணாமல் பண்ணக்கூடிய இதனுடைய இதுதான் அது.
தூரம் அதிகம்.
இவ்வளவும் பண்ணுறவன் இந்த தொழிலாளி. இந்த தொழிலாளி இல்லைன்னா இந்த போக்குவரத்து கழகம் அழிஞ்சே போயிடும். நீங்கள் வந்து வேறு யாரையாவது திடீர்னு கொண்டாந்து வச்செல்லாம் நீங்கள் வேலையெல்லாம் வாங்க முடியாது, அப்படிலாம் ஓட்ட முடியாது. அவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி ஆள் பத்தலை அப்படிங்கிற சூழ்நிலைமையிலையும் டெக்னிக்கல் தொழிலாளிகள் படுற பாடு உள்ள இதை ஓட்ட வைக்கிறதுக்கு இருக்கிற அந்த குறைச்சலான தொழிலாளிகள் வந்து இம்ச சித்திரவதை நரக வேதனைப்பட்டு தான் டெக்னிக்கல் தொழிலாளி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதில்.